நான் சொல்கிறேன் சொல்லிட்டு இது வந்து எல்டிடி பிரச்சனைக்குள்ள இருந்து வந்து ஒரு ஒரு புது பயணத்தை ஆரம்பிக்கணுமென்று வந்தவங்க.
சொல்லி போட்டு பார்த்துக்கோங்க. சரி சரி.
நாலு பேர் வீடெல்லாம் கட்டி நல்லா வசதியாக இருந்து நல்லா சந்தோஷமாக இருந்து, அப்போ எங்களுக்கு ஒரு நாய்க்குட்டி வருது, பிறகு இன்னொரு நாய்க்குட்டி வருது. அதுவும் எங்களோட குடும்பத்தில் ஒன்று தான். நல்லா சந்தோஷமாக எல்லாம் இருந்த நாங்கள். அப்போ திடீர்னு எங்களோட அப்பா செத்துட்டு, அப்போ நான், அம்மா, அண்ணா,
ஓகே.
நாய்க்குட்டி தனியாக இருக்கிறோம். அப்பாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்கள் ஹாப்பி ஃபேமிலியாக இருந்தோம். ஆனால் இப்போ இல்லை. அந்த ஹாப்பி ஃபேமிலி வெறிஞ்சு போயிட்டு.
முகத்தில்
சேருமா?
பார்த்து
இந்த பத்து
10 மணி எங்கெல்லாம்
இல்லை அவ்வளோ
அந்த சுற்றி அவ்வளோ அவ்வளோ இந்த வட்டம்
அது சும்மா சும்மா.
அதுக்குள்ள எங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ.
கிரியேட்டிங் நல்லா இருக்கு. அந்த
இல்லை சரியா அது போகுது.
வாழ்க்கை பயணத்தை அதில் சித்தரிச்சிருக்காங்க.
எனக்கு இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா தனியாக
போட்டோ தெரியாது.
ஃபோட்டோ தெரியாது.
இப்போ எங்களோட ஃபேமிலி.
இந்த தாளுக்கு என்ன பேரம்மா?
போப்பர் பேப்பர், போப்பர் பேப்பர்.
எனக்கு எனக்கும் தெரியாது. நான் கேட்டது மற்றவங்களுக்கு தெரியுமா?
இது கொஞ்சம் என்னண்டா உயரமாக வைக்கணும். அப்போ டக்குண்டு 10 இடைவெளி இருக்கும்.
ஆ, அதுக்கும் இதுக்கு ஒரு இடைவெளி ஒன்று இருக்கும். நான் அண்டை கொண்டு பார்த்தா நான் இது மாதிரி தான் நான் நல்ல பெருசாக பார்த்துது.
ஆ
இந்த இந்த சப் இந்த இந்த கேக் அளவு செஞ்சு கொடுப்பாங்க.
ஓ எவரெஸ்ட்.
அதை காணும், நீ பார்த்துருக்காங்க. சரி, அடுத்த.
இது உங்களுக்கு இல்லையா?
ம்.
இது உங்களுக்கு இல்லையா?